Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இருப்பீங்க, அதுதான் என் பிரார்த்தனை. சரி, தலைப்பு பற்றி பேசலாமா? நமக்குள்ளே ஒரு வழிகாட்டியா? எதற்கு நமக்கு வழிகாட்டி? அதனால் என்ன பலன்? இத் இந்த கேள்விக்கெல்லாம் பதில்தான் இந்த பதிவு. நாம் எல்லோருக்குமே உள்ள ஒரு வழிகாட்டி இருக்குங்க. நாம் கூர்ந்து அதை கவனிப்பதில்லை. எதற்கு நமக்கு வழிகாட்டி? வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் அது நம்மை வழிநடத்தி செல்ல வழிகாட்டி தேவை. பல சாதனைகளையும் வெற்றிகளையும் அடைய நாம் நினைத்ததை நடத்தி கொடுக்கும் வழிகாட்டி. சரி, உடனே நாம் என்ன நினைப்போம்? மனம்தான் அப்படின்னு நினைப்போம். மனம்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாதுங்க. உளவியலாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேர் சொல்கிறாங்க, கான்சியஸ், சப்கான்ஷியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கான்சியஸ் என்பது என்னென்னா, நாம் சொல்கிற எல்லோருக்கும் தெரிந்த மனம். இதோட வேலை நாம் செய்கின்ற, நமக்கு செய்யப்படுகின்ற படுகின்றவற்றை புரிந்து கொள்வது. நம் நம் ஐம்புலன்களால் ஏற்படுகிற உணர்வுகளை உணர்கின்ற ம உணர்கின்றது தான் இந்த மனத்தோட வேலை. இதைத்தான் நாம் என் மனதுக்கு சரின்னு படலை, என் மனதில் பட்டது, என் மனம் விரும்புகிறது, இப்படியா நிறைய மனம் மனம்னு சொல்லுவோம். இதில் இது மட்டும்தான். இது இந்த மனம் என்னென்னா, இது வந்து வழிகாட்டியான்னு சொன்னால் இல்லை, இந்த மனம் வழிகாட்டி இல்லை. இன்னொரு மனம் இருக்குது, ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ். இதுதான் நம்முடைய வாழ்வின் வழிகாட்டி. இந்த ஆழ்மனது எப்படின்னா, நாம் சொல்லதை எல்லாம் ஏற்றுக்கொள்ளும், நாம் சொல்வதையெல்லாம் நம்பும், குழந்த மாதிரி. இது நல்லது, இது கெட்டது என்று ஆர்கியூ பண்ணாது. இதில் நாம் நினைக்கலாம், நல்லது கெட்டது சொல்கிறது தானே, சொன்னால் தானே உண்மையான வழிகாட்டின்னு. ஆனால் அப்படி இல்லை. இப்போ பாருங்கள், ஆழ் மனதின் அற்புதம் என்னென்னா, ஒரு பிச்சைக்காரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ரெண்டு வருடத்தில் நான் பணக்காரன் ஆவேன் ஆவேன்னு ஒரு கருத்தை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கிட்டே ஆழ் மனதில் போட்டுட்டா அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவரை அப்படியே ஆக்கிவிடும் இந்த ஆழ்மனது. நமக்கு என்ன வேண்டும் அவற்றை ஆழ்மனதில் போட்டுக்கொண்டே இருக்கணும். எப்பவும் கவலை, வெறுப்பு, பயம், ஈகோ, மற்றவங்க மேலே கோபம், இதெல்லாம் இருந்தால் இது பூரா இந்த தீங்கு, இந்த எல்லாம் மற்றவர்களுக்கு தீங்கு செய்பவைகளாக ஏன் நினைத்து கொண்டிருந்தால் அதையும் ஆழ்மனம் வாங்கி அதையே அப்படியே நமக்கு நடத்தும். ஃப்ரெட்ரிக் நீட்ஷேன்னு ஒருத்தர், ஒரு ஃபிலாசபர். அவர் ரொம்ப ஈகோ பிடிச்சவராம். எல்லாரை விட தான் தான் ஒசத்தி அப்படின்னு நினைப்பாராம்.
அவரோட அதனால் அவரோட யாருமே பழகலை, பழக முடியலை. அதனால் அவரை எந்த பெண்ணும் அவரை மணக்கவும் இல்லை. அதனால் அவர் எப்போ பார்த்தாலும் தனிமையில் இருந்து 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 கடைசியில் பைத்தியமாயிட்டாராம். அவர் நல்லா இருக்கும்போது எப்போதுமே அவர் தன் பெயரை எப்படி எழுதுவார்னா, கடவுளின் எதிரி ஃப்ரெட்ரிக் நீட்ஷே அப்படின்னு தான் கையெழுத்தே போடுவாராம். அந்த அளவு கடவுள் மறுப்பாளராக இரு கடவுள் மேலே வெறுப்பாகவும் மறுப்பாளராகவும் இருந்திருக்கார். அவர் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்த போதும் கையெழுத்து போட சொன்னாங்களாம். கையெழுத்து போட்டால் அதே மாதிரி போடுறாராம். கடவுள் எதிரி ஃப்ரெட்ரிக் நீட்ஷேன்னு கையெழுத்து போட்டாராம். அந்த அளவுக்கு ஆழ் மனதில் அவர் வெறுப்பு, அந்த வெறுப்பு வந்து படிந்து இருந்திருக்கு. அப்போ நம் இந்த ம மனநிலை சரியில்லாத போதும் இந்த ஆழ் மனதில் நாம் என்ன பதிய வைத்திருக்கோமோ அது வெளிவருகிறது இல்லையா? நம் வாழ்வில் வந்து மகிழ்ச்சியாக இருக்க நமக்கு எதையெல்லாம் தேவையோ அவற்றை எப்போதுமே மனதில் சொல்லிக்கொண்டே இருக்கணுமா. அதை சொல்லி சொல்லி ஆழ் மனதில் புரிய வைத்து விட்டால் அது நாம் அடைய வேண்டியவற்றை அடைய வழிகாட்டும் அப்படின்னு உளவியலாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆழ் மனதிற்கு பிரித்து பார்க்க தெரியாது. நீங்கள் நல்ல விஷயங்களை பதிய வைத்தால் அது நமக்கு செய்யும், நடக்க செய்யும். கெட்ட விஷயத்தை பதிய வைத்தாலும் அதையும் நடக்க செ நிறைவேற்றி விடும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்லவற்றையே, நமக்கு வேண்டிய நல்லவற்றை நினைத்து கொண்டே இருந்தால் அதை கண்டிப்பாக அதற்கு வழிகாட்டும். சரி, நம்ம சாதாரணமாக காலையில் ஐந்து மணிக்கு தினமும் எழுந்திருக்கணும்னு நம்ம மேம்போக்காக நினச்சோன்னு வைங்களேன், நம்மளால் எந்திரிக்கவே முடியாது. நிறைய பேர் எந்திரிக்காங்க, எந்திரிக்க முடியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக எந்திரிச்சே ஆக வேண்டிய தேவைன்னு ஒரு வரும் வரும்போது நம்ம ஆழ் மனதில் அதை நம்ம போட்டு விடுவோம். அது அஞ்சு மணிக்கு யாரோ தட்டி எழுப்புறது போல் நம்ம எழு விழி எழுப்பி விட்டுரும். அது நம்ம எல்லாருமே அனுபவப்பட்டிருப்போம். இன்னொன்று பாருங்களேன், தலைவலி மாத்திரை சாப்பிட்ணும். கடையில் போய் மாத்திரை வாங்கிட்டாலே தலைவலி குறைஞ்சிரும்னு நாம் நினைப்போம், சிலர் நினைப்பாங்க. அதனால் வாங்கி அந்த மாத்திரையை சட்டைப்பையிலையோ இல்லை நம்ம பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கிடுவோம். வச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் தலைவலி. ஏன்னா ஆழ் மனதுட்ட நம்ம அப்படி சொல்லியிருக்கோம், இந்த மாத்திரை வாங்கினாலே குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம பதிய வச்சிடறோம். அதனால் அது குறைய வைக்குது. ஆக நமக்கு வேண்டியவற்றை ஆழ் மனதிடம் பதிய வைப்போம். அப்புறம் என்ன, நம் வாழ்க்கை எப்போதும் வசந்த காலமாக இருக்கும் என்று கூறி வேறொரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.